கோழிக்கால் வேணான்னு ஒதுக்குறவங்களா நீங்க? அதில் இருக்கும் நன்மையை கேட்டா அசந்துடுவீங்க. கோழிக்கால் என்றால் சிலருக்கு வியப்பாக இருக்கலாம். ஆனால் அது உண்மையில் சிறந்த ஆரோக்கிய உணவு. நம் உடலுக்கு தேவைப்படும் புரதம், கொலஜான், கனிம சத்துக்கள் என பல முக்கிய ஊட்டச்சத்துக்களின் பொக்கிஷம் இதுதான். வெளிநாட்டு நாடுகளிலும் தென் கிழக்காசிய சமையலிலும் இது ஒரு பொதுவான உணவாக இருக்கிறது. நம்ம நாட்டிலும் கூட பலர் இதை சூப்பாக குடிப்பதை ஒரு பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். கோழிக்கால்ல நிறைய அளவில் கொலாஜான் இருக்கிறது. இது நம்ம தோலை இளமையாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவுகிறது. வயதான பிறகும் தோல் சுருக்கம் வராமல் காக்கும் சக்தி இதற்குண்டு. அதே நேரத்தில் இதை சாப்பிட்றதால மூட்டு வலி குறையும், எலும்பு உறுதியாகும். காரணம், கொலாஜன் நம் மூட்டுகளுக்கு ஆயில் மாதிரி வேலை செய்கிறது. இதனால் நடக்க, ஓட, வளைந்து உட்கார எதிலும் வலி குறையும். கோழிக்கால் சமைக்கும் முன் நல்லா சுத்தம் பண்ணணும். கொதிக்கும் நீர்ல சில நிமிடம் ஊற வைத்து மேலிருக்கும் மெலிந்த தோலை நீக்கணும். பிறகு இஞ்சி, பூண்டு, மஞ்சள், உப்பு சேர்த்து வேக வைக்கலாம். இத குழம்பா, சூப்பா, சாம்பாரா எப்படி செய்தாலும் சுவையா இருக்கும். சிலர் இதை காரமா வேக வைத்து கோழிக்கால் பெப்பர் சூப் மாதிரி சாப்பிடுவாங்க. அது குளிர்காலத்துல உடலை சூடாக்கி நோய் தொற்றிகளை தடுக்க உதவுது. இதில் இருக்கும் ஜெலட்டின் செரிமானத்தையும் குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இது கட் ஹீலிங்கான சிறந்த உணவு அப்படின்னு பல பேரும் சொல்வாங்க. வயிறு பிரச்சனை, வாயு தொந்தரவு, செரிமான குறைபாடு போன்றவற்றை இது சரி செய்யும். அதே போல இதை அடிக்கடி சாப்பிட்றவங்க இம்யூனி சிஸ்டம் நல்லா வேலை செய்யும். காய்ச்சல், சளி வராம காக்கும். ஆனா எல்லாரும் இதை சாப்பிடக்கூடாது. உயர் ரத்த அழுத்தம், கொழுப்பு, கல்லீரல் பிரச்சனை, இதய நோய் உள்ளவர்கள் இதை தவிர்க்கணும். ஏனெனில் இதுல கொழுப்பு சற்று அதிகம் இருக்கும். சிறுவர்கள், கர்ப்பிணிகள் இதை எடுத்துக்கொள்ளணும்னா மருத்துவரிடம் கேட்டு சாப்பிடணும். இதில் இருக்கும் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் மாதிரி கனிம சத்துக்கள் எலும்பை உறுதியாக்கி உடல் சக்தியை கூட்டும். இதனால் உடல் சோர்வா இருக்கிற நேரத்துல இதை சாப்பிட்டா உடனே சக்தி வரும். சிலர் இதை வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுற பழக்கம் வைத்திருக்காங்க. அவர்கள் எப்போதும் உற்சாகமா இருப்பாங்க. மொத்தத்துல பார்த்தா கோழிக்கால் ஒரு சாதாரண உணவல்ல. இது நம்ம உடலை பலப்படுத்தும், மூட்டுகளுக்கு நிவாரணம் தரும், தோலை இளமையாக்கும் ஒரு இயற்கை மருந்து மாதிரி தான். சுத்தமா சமைத்து அளவோட சாப்பிட்டா இதுவே ஒரு உயிர் சக்தி கொடுக்கும் உணவாக மாறிடும். கோழிக்கால் சாப்பிடுறது ஒரு பழைய பழக்கமானாலும் இப்போதும் அதுக்கான ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இது சும்மா ஒரு சாப்பாடு இல்ல, உடம்புக்கு உயிரூட்டும் ஒரு சக்தி உணவு. குளிர்காலத்துல ஒரு பிளேட் சூடா வேக வைத்த கோழிக்கால் சூப்பை குடிச்சா உடல் முழுக்க உற்சாகம் ஏறி சோர்வை மறந்தே போயிடும். சுவையோ சத்தோ ரெண்டிலும் சமநிலை கொண்ட இந்த உணவு நம்ம ஊர் சமையலின் மறைக்கப்பட்ட ரத்தினம்தான்.